இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம விஜய் இருக்காங்களே, அவங்கள அடி வெளுத்து எடுத்துட்டாங்க கார்த்தி அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாரு. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து விஜய் அதுக்கடுத்து நம்ம கார்த்தி ரெண்டு பேருக்குமே வந்து ஃபஸ்ட் நைட் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்திக் வந்து விருப்பமே இல்லை, எனக்கெல்லாம் இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி கூட வந்து சண்டை போடுறாங்க. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, கல்யாணம் முடிஞ்ச அன்றைக்கே வந்து ஃபஸ்ட் நைட் நடத்தணும், அதான் வந்து சடங்கு சம்பிரதாயம் வந்து கரெக்டாக பண்ணுறது, தயவுசெய்து வந்து சொல்கிறத கேளு, ஒழுங்காக உள்ளே போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கல்யாணமே எனக்கு பிடிக்கல, அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட் நைட் எனக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் சொல்கிறத கேளு, உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் திட்ட போகிறாரு, உள்ளே போடா அப்படின்னு சொல்லிட்டு வம்படியாக வந்து அங்கேருந்து கார்த்தியை வந்து ஃபஸ்ட் நைட் ரூமுக்குள்ளே வந்து அனுப்பி வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. உள்ளே போனவொடனே பயங்கரமான கடுப்பில் இருக்காங்க. என்னடா இது இப்படி ஆகிப்போச்சே, நம்ம வந்து பிருந்தா கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம்னு நினச்சா இந்த விஜய் வந்து நம்மளோட வாழ்க்கையே கெடுத்துட்டாளே, கண்டிப்பாக வந்து நான் அப்படி பண்ணியிருக்கவே மாட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் இவ தான் ஏதாவது பண்ணி நம்ம மைண்டை மாற்றி ஏதோ செஞ்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா விஜய் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பால் செம்பு எடுத்துகிட்டு உள்ளே வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ பார்த்துக்கிட்டா வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க, கார்த்தி மாமா திட்டுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நடிக்காங்க. நான் சொல்லிட்டேன் அவன்கிட்ட, நீ பயப்படாமல் உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து உள்ளே அனுப்பி வைக்காங்க. அவங்க உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனே கார்த்திக் வந்து பயங்கரமான கோபமாயிருது. ஏய் எதுக்கு நீ இந்த ரூமுக்குள்ளே வந்த, ஏன் ரூமுக்குள்ளே எதுக்கு நீ எல்லாம் வார அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா என்ன மாமா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படி தாண்டி பேசுவேன், தேவையில்லாமல் வந்து என்ன ஏதோ வந்து சூழ்ச்சி பண்ணி என்னை கல்யாணம் பண்ணியிருக்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, தயவுசெய்து வந்து இந்த ரூமுக்குள்ளே வராத, என் கண்ணு முன்னாடியே முழிக்காத, இந்த ரூமை விட்டு வெளியில் போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திட்டுறாங்க. மாமா என்ன மாமா, நான் தானே உங்கள் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கையை வாங்கி அடிக்க போகிறாங்க. விறுவிறுன்னு போய் கதவை பூட்டிடுறாங்க. நம்ம விஜய் வந்து இவர் பார்த்தா எது கதவை பூட்டுற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா என்ன மாமா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நானும் சரி போனால் போகுதுன்னு சொல்லிட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது என்னோடய ரூம்பு சரியா, நீங்கள் தான் என்னோடய புருஷன், அது மட்டும் இல்லாமல் இந்த தாலி ஒன்று கட்டியிருக்கீங்களே, அப்படி பார்க்கும்போது இந்த தாலி இருக்கிற வரைக்கும் என்னை யாருமே இந்த வீட்டிலேருந்து எங்கேயுமே வெளியில் போக சொல்ல முடியாது சரியா, இது என்னோடய ரூம்பு, தேவையில்லாமல் வந்து இந்த ரூமை விட்டு வெளியில் போ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காதிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப வந்து ஒரு தெனாவட்டாக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. கார்த்திக் வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. அங்கே ஃபஸ்ட் நைட்டில் வந்து பெட்டிலெல்லாம் பூவெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்களே, அதை எல்லாத்தையுமே தூக்கி எறிய ஆரம்பிச்சிடுறாரு. எரிஞ்சிட்டு பால் செம்பெல்லாம் தட்டி விட்டுறாரு. தட்டி விட்டுட்டு இங்கிட்டு வந்து நம்ம விஜய் இருக்காங்களே, அவங்கள வந்து கன்னத்திலே அறைய போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து கண்ட்ரோல் பண்ணி அப்படியே அறையாமல் விட்டுறாங்க. இங்கே பாரு, இந்த நேரம் கன்னத்தில் அரைஞ்சிருப்பேன், ஒழுங்கா அந்த ரூமை விட்டு வெளியில் ஓடிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே பார்த்தா விஜய் வந்து பதறிக்கிட்டு கதவை திறந்துட்டு வெளியில் ஓடுறாங்க. மாமா மாமான்னு சொல்லிட்டு வெளியில் ஓடுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து ராமச்சந்திரன் வள்ளி ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. வந்தோடனே என்னாச்சு என்னாச்சுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை பாருங்க அத்தை, உள்ளே வந்து கார்த்தி மாமா வந்து என்னை அடிக்கிறாரு, போகிற போக்க பார்த்தா என்னை கொன்றுவார் போல், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் உள்ளே போகமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. என்னது அடிக்கிறானா, இரு அவனை கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி ராமச்சந்திரன் எல்லாருமே வந்து டேய் கார்த்தி கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை வந்து கூப்பிடுறாங்க. கார்த்தி உள்ளேருந்து வெளியில் வராங்க. அதுக்குள்ளே பார்த்தா இங்கிட்டு ராகவன், கண்மணி, வீரா எல்லாருமே அந்த வீட்டிலேருந்து எல்லாருமே வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, உன் பொண்டாட்டி எதுக்குடா அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க. அப்பா இவன் என் பொண்டாட்டியே கிடையாதுப்பா, சொல்கிறத புரிஞ்சுக்கோங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, டேய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, ஒரு ராத்திரி ஃபுல்லாக வந்து மண்டபத்தில் அவ கூட நீ ரூமில் இருந்திருக்க, அதுவும் எல்லாரும் முன்னாடியும் ஊரில் உள்ள எல்லாரும் பார்த்துட்டாங்க, அப்படி இருக்கும்போது எப்படிடா நீ வந்து பொண்டாட்டி இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தை நீங்களும் என்னை புரிஞ்சுக்கல, அப்பா புரிஞ்சுக்கல, இந்த வீட்டில் யாருமே வந்து என்னை புரிஞ்சுக்கல, அப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்பா நீங்களாவது நான் சொல்கிறத கேளுங்கப்பா, தயவுசெய்து, நான் எந்த தப்புமே பண்ணலப்பா, நான் பண்ண மாட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, எல்லா தப்பும் பண்ணிவிட்டு கடைசியில் பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, குடிச்சிட்டு இப்படியெல்லாமா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா நான் ஒன்றுமே பண்ணலப்பா, புரிஞ்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. டேய் ஏன்டா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, சொல்கிறத புரிஞ்சுக்கோடா, என்ன இருந்தாலும் வந்து பிருந்தா விட்டு பிரிஞ்சிருக்கிறது வந்து உனக்கு வந்து மனசு கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லைல்ல, நீ சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து சொல்கிறாங்க. சரி அத்தை, இந்த வீட்டில் வந்து நான் சொல்கிறத வந்து நீங்கள் யாருமே கேட்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. சரி இந்த வீட்டில் வந்து என் பேச்சை கேட்க மாட்டீங்க, நான் மட்டும் இந்த வீட்டில் இருந்து என்ன யூஸ் ஆக போகுது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போகிற மாதிரி காட்டுறாங்க. டேய் எங்கடா போகிற அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. நான் எங்கேயோ போகிறேன், உங்களுக்கு என்ன, என் பேச்சை நீங்கள் கேட்கல, எனக்கு மரியாதை இல்லை, அப்படி இருக்கும்போது நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து அங்கேருந்து வெளியில் போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அவங்க வெளியில் போனோடனே பின்னாடியே விஜய் சொல்கிறாங்க, இருங்க மாமா போய் நான் கூட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அவன் தான் செய்ய போகிறான், அவன் வந்து ஆல்ரெடி பயங்கரமான கோவத்தில் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வள்ளி சொல்கிறாங்க. இருங்கத்த, என்ன ஆனாலும் வந்து அவர் என் புருஷன் தானே, என்ன செய்வார், அடித்தா அடிப்பார், அவ்வளோதானே, வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிற மாதிரி காட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம விஜய்க்கு வந்து எப்படியும் வந்து கார்த்தி வந்து நேரடியாக வந்து அங்கே தான் போவார், நம்ம பிருந்தாவை பார்க்க தான் போவார், அவங்கள விட்டோம்னா தனியாக விட்டோம்னா அவ்வளோதான் நம்மளும் போவோம்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாடியே போகிற மாதிரி காட்டுறாங்க. அதே மாதிரி தான் அவங்க நினைக்கிற மாதிரி கார்த்தி வந்து நேராக பிருந்தா அவங்க வீட்டுக்கு தான் போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.